நாளை கார்த்திகை 1 ஐயப்ப பக்தர்கள் மாலை அணியும் விழாவும் திரையோதசி திதியில் வரக்கூடிய பிரதோஷ விரதமும் நாளை வருகின்றது. 17/11/2025 கார்த்திகை 1 திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரங்களை குறிப்பிட்ட முறையில் சரியாக செய்யும்போது வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வேலையும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரமும், திருமண தடை நீங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூடிய விரைவிலேயே திருமணம் நடைபெறும், நோய் குணமடைய வேண்டும் என்பவர்களுக்கு கூடிய விரைவிலேயே நோய் குணமாகும். ஆகையால பதிவை முழுமையாக பாருங்க. கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாளில் சரியா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான காலை 4:30லேருந்து 5:30க்குள்ள நீங்கள் துலாஸ்நானம் மேற்கொள்வது சிறப்புங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பரிகார முறைகள் இருக்குங்க. நீங்கள் ஏற்ற வேண்டிய விளக்குகளினுடைய எண்ணிக்கை, என்ன எண்ணெய் பயன்படுத்தணும், என்ன திரி பயன்படுத்தணும், அதே போல் கோயிலுக்கு சென்றீங்கன்னா எத்தனை முறை நீங்கள் வலம் வரணும் என்கின்ற வித்தியாசம் ஒவ்வொரு பரிகாரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். ஆனால் கார்த்திகை 1ஆம் தேதி காவிரி நதி நீர் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் போயிட்டு துலாஸ்நானம் மேற்கொள்வாங்க. அப்படி போக முடியாதவர்கள் அன்றைய தினம் உங்களுடைய வீட்டிலேயே ரொம்பவுமே எளிமையான முறையில் காவிரி அன்னையை மனசில் நினச்சிக்கிட்டு, காவிரி தாயே நான் நீராடக்கூடிய இந்த நீரில் நீங்கள் இறங்கி காவிரி நதியில் நீராடிய புனிதத்துவத்தை எனக்கு தரணும்னு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு காலை 4:30லிருந்து 5:30க்குள்ள பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும், அப்படி இல்லைனா காலை 6:15லிருந்து 7:15க்குள்ளாகவும் நீராடுவது சிறப்பு. வேலை கிடைக்க என்ன பரிகாரம் செய்யணும் என்பதை தெரிஞ்சுக்கலாங்க. வேலை கிடைப்பதற்காக நீங்கள் 3 மண் அகல் விளக்குகளை எடுத்துக்கோங்க. நீங்கள் அதில் ஊற்ற வேண்டிய எண்ணெய் நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தி கொள்ளலாம். முக்கியமாக தாமரை தண்டுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். தாமரை தண்டுத்திரி கிடைக்காத பட்சத்தில் பஞ்சுத்திரி பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் முருகனுடைய திருத்தலத்திற்கு போயிட்டு சரியா நாளை மாலை 6 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். பரிகாரம் செய்து முடித்த பிறகு கோயிலை 9 முறை நீங்கள் சுற்றி வலம் வரணும். அதன் பிறகு ஒரு இடத்துல அமர்ந்து ஓம் சரவணபவ என்கின்ற திருமந்திரத்தை 108 முறை உச்சரித்து விட்டு நீங்கள் உங்களுடைய பரிகாரத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். பரிகாரம் 2, குழந்தை வரம் வேண்டி வெகு நாட்களாக காத்துக்கிட்டு இருக்க தம்பதியராக இருந்தீங்கன்னா கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். முருகப்பெருமானினுடைய சன்னதிக்கு போயிட்டு 3 அகல் மண் விளக்குகளை எடுத்துகிட்டு போயிட்டு அதில் நெய் தீபம் அல்லது ஆமணக்கு எண்ணெய் பயன்படுத்தி தீபம் ஏற்றணும். முக்கியமாக வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. வாழைத்தண்டு திரி கிடைக்காத பட்சத்தில் பஞ்சுத்திரி பயன்படுத்திக்கோங்க.
தீபம் ஏற்றி முடித்த பிறகு திருத்தலத்தை 3 முறை வலம் வரணும். அதன் பிறகு ஒரு இடத்துல அமர்ந்து ஓம் சரவணபவ என்கின்ற திருமந்திரத்தை உச்சரிச்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். பரிகாரம் 3. திருமண தடை நீங்கணும்னு நினைக்கக்கூடிய ஆணாக இருந்தால் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். 5 அகல் மண் விளக்குகளை எடுத்துட்டு போயிட்டு பஞ்சுத்திரி போட்டு நெய் தீபம் ஏற்றணும். 9 முறை நீங்கள் திருத்தலத்தை சுற்றி வரணும். இதே நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு விளக்கு எடுத்துட்டு போய் அந்த விளக்கில் நெய் தீபம் ஏற்றணும். அதன் பிறகு திருமண யோகம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு திருத்தலத்தை நீங்களும் 9 முறை சுற்றி வரணுங்க. இப்படி செய்வதன் மூலயமா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கூடிய விரைவிலேயே திருமணம் கைகூடும். பரிகாரம் 4. வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னு பல கனவுகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்தீங்கன்னா போதும். 3 அகல் மண் விளக்குகளை எடுத்துட்டு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி சரியா தாமரை தண்டு திரி போட்டு தான் தீபம் ஏற்றணும். ஓம் சரவணபவ என்கின்ற திருமந்திரத்தை உச்சரிச்சுட்டு ஓம் சரவண நமோ நம அப்படிங்கிற திருமந்திரத்தையும் உச்சரித்துக்கிட்டே நீங்கள் இந்த தீபங்களை ஏற்றி முடிச்சுட்டு கோயிலை நீங்கள் 9 முறை வலம் வந்து வழிபாடு செய்வதன் மூலியமாக உங்களுடைய வீடு வாகன மற்றும் எல்லா விதமான ஆசைகளுமே கூடிய விரைவில் நிறைவேறும். பரிகாரம் 5. வெகு நாட்களாக நோயால் அவதிப்பட்டுட்டு இருக்கவங்க, நோய் குணமாகணும்னு வேண்டிட்டு இருக்கவங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்தீங்கன்னா போதும். சரியாக நாளை மாலை 6 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருத்தலத்திற்கோ அல்லது சிவபெருமானினுடைய திருத்தலத்திற்கோ போயிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வெள்ளெருக்கு திரி, அதாவது வெள்ளை எருக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த எருக்கினுடைய திரியை பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றணுங்க. நீங்களுமே திருத்தலத்தை 9 முறை சுற்றி வரணும். இப்படி செய்வதன் மூலயமா வெகு நாட்களாக நீங்கள் அவதிப்பட்டு இருக்க நோயிலிருந்து கூடிய விரைவில் குணமடைவதற்கான வழிவகை கிடைக்குங்க. பரிகாரம் 6. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான மிக எளிமையான பரிகாரம்ங்க இது. உங்களுடைய கணவர் உங்கள் கூட சேரணும்னு நீங்கள் பிரார்த்தனை வச்சுருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய மனைவி சேரணும்னு கணவர் பிரார்த்தனை வைத்திருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய திருத்தலத்திற்கு போயிட்டு 2 அகல் மண் விளக்குகளை எடுத்துகிட்டு போயிட்டு ஆமணுக்கு எண்ணெய், அதாவது ஆமணுக்கு எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. திருத்தலத்தை நீங்கள் சரியாக 5 முறை சுற்றி வரணும். இப்படி சுற்றி வருவதன் மூலயமா உங்களுடைய கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து கூடிய விரைவில் ஒன்று சேர்வீங்க. பரிகாரம் 7. கடன் நீங்குவதற்கான எளிமையான பரிகாரம்ங்க இது. கடன் நீங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் சரியாக நாளை மாலை 6 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய திருத்தலத்திற்கு போயிட்டு இலுப்ப எண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. நீங்கள் இந்த தீபம் 5 எண்ணிக்கையில் ஏற்றுறது சிறப்பு. அதன் பிறகு 9 முறை திருத்தலத்தை சுற்றி வந்து ஓம் சரவணபவ என்கின்ற திருமந்திரத்தையோ அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய திருமந்திரத்தையோ உச்சரித்து விட்டு வருவதன் மூலயமா இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் கூடிய விரைவில் விடுபட முடியும். கார்த்திகை 1 என்பது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள்னே நாம சொல்லலாம். அன்றைய தினம் பிரதோஷ விரதமும் வருகின்ற காரணத்தினால சிவபெருமானை வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. ஆகையால் சரியா நாளை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்வது சிறப்பு. அவருடைய அபிஷேகத்திற்கு பால், தயிர் போன்ற பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இளநீர் அபிஷேகம் செய்யலாம். இதன் மூலயமா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுமே கூடிய விரைவிலேயே சரியாகும். இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் செய்துட்டு வரலாம். கார்த்திகை 1ஆம் தேதி மிகவும் எளிமையான முறையில் வீட்டிலேயே எப்படி துலாஸ்நானம் மேற்கொள்வது, அதற்கான சரியான நேரம் என்ன, அதே போன்று உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ப குழந்தை வரம், திருமண தடை நீங்க, நோய் நீங்கன்னு எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு விதமான பரிகார முறைகள் நாம் கொடுத்துருக்கோம். எத்தனை விளக்குகள் ஏற்றணும், என்ன எண்ணெய் பயன்படுத்தணும், என்ன திரி பயன்படுத்தணும் என்பது பற்றின அனைத்து தகவல்களுமே நான் கொடுத்துருக்கேன். மறக்காமல் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்றவாறு கொடுத்துருக்கக்கூடிய பதிவை சரியாக நீங்கள் கவனித்து அதன்படி செய்யுங்க. கட்டாயமாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுமே தீரும். இந்த பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள ஆன்மீக ரீதியான தகவலோடு நான் உங்களை அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் my channel.